கொடுத்துருக்காங்க. அதனுடைய எண் கெழுக்கள் கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. ஒரு உறுப்பு கோவைன்னு சொல்லலாம், உறுப்புன்னு சொல்லலாம். இதனுடைய எண் கெழுக்களை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு உறுப்புக்கும் அல்லது ஒவ்வொரு கோவைக்கும் எண் கெழு கண்டுபிடிக்க போகிறோம். சரி, இதை எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு -3yxல என்ன நம்பர், சரிங்களா? எண் கெழு, நம்பர் கெழு என்ன அப்படின்னா -3. நம்ம இந்த இடத்துல குறியை சேர்த்து தான் போடணும். ஒய்எக்ஸ் அதாவது மாறி விட்டுட்டு மீதி இருக்கிறது எழுதிக்கலாம், தான் எண் கெழுங்கிறது. இப்போ 12 கேல இதில் வந்து இருக்கிற எண் என்ன? 12. ஒய் அப்படிங்கிறதுல இருக்கிற எண் என்ன? ஒன்றுமே இல்லை. அப்போ 1 ஒரு ஒய்னு அர்த்தம். அதனால் 1 போட்டுக்கிறோம். சரிங்களா? மைனஸ் இருந்தால் மைனஸ் போடுவோம், மைனஸ் இல்லையா நம்பரை மட்டும் அப்படி எழுதிக்கணும். 121 பிசிங்கிறதுல இருக்கிற எண் எதுனா, எண் கெழு எதுனா 121. மைனஸ் எக்ஸில் பாருங்கள், மைனஸை போட்டாச்சு, ஒன்றுமே இல்லை, 1 போட்டுட்டோம். 9 PQ அப்படிங்கிறதுல 9, 2 AB அப்படிங்கிறதுல 2. இவைகள் தான் இந்த உறுப்புகளினுடைய அல்லது இந்த கோவைகளினுடைய எண் கெழுக்கள். நான்காவது கணக்கு பாருங்க. 4 கோவைகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கோவையினுடைய மாறி, மாறிலி மற்றும் உறுப்புகளை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த 4 கோவைக்கும் மாறிகளை கண்டுபிடிப்போம். மாறிகள்னா நமக்கு தெரியும், மாறிகளை நமக்கு தெரியும், ஆங்கில எழுத்துக்கள். ஆங்கில எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மாறின்னு சொல்லுவோம். அப்போ முதல் கோவையில் பாருங்க, இங்கே எக்ஸு கமா இங்கே வந்து ஒய், மைனஸ் ஒயின்னு போடணும். மைனஸ் ஒயின்னு போட்டால் அது உறுப்பு. நம்ம மாறின்னு கேட்டாங்கன்னா அந்த ஆங்கில எழுத்துக்களை மட்டும் எழுதினா போதும். ஆங்கில எழுத்துக்களை மட்டும் எழுதினா போதும். உறுப்புன்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும்? மைனஸ் ஒயினோ ப்ளஸ் எக்ஸ்னோ எழுதணும். இப்போ மாறினா இங்கே எக்ஸும் ஒய்யும். இங்கே மாறினா என்னன்னு பாருங்கள், இங்கே பி இருக்குது, இங்கே கியூ இருக்குது. மாறிங்கிறது பி மற்றும் இங்கே கியூ. இதில் மாறி என்னன்னு பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே என்ன இருக்குது? ஒய் இருக்குது. சரிங்களா? இதில் மாறி என்னன்னு பார்த்தீங்கன்னா பி அப்படிங்கிறது மாறி, பி அப்படிங்கிறது மாறி. அடுத்ததா மாறிலி கண்டுபிடிப்போம். மாறிக்கு அப்புறம் கண்டுபிடிப்போம் மாறிலி. மாறி முடிச்சிட்டோமா? அடுத்து மாறிலி கண்டுபிடிப்போம். மாறி கண்டுபிடிச்சா என்ன வரும் பாருங்க. முதல் கோவையினுடைய மாறிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18. இதில் வந்து எண் மட்டும் தனியாக இருக்கிறதா மாறிலின்னு சொல்லுவோம். 18ங்கிறதா மாறிலி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 7 4 மாறிலி கிடையாது. மாறியினுடைய கெழுக்கள், இந்த கியூவினுடைய கெழு தான் -4, பியினுடைய கெழு தான் 7. மாறிலிங்கிறது எந்த ஆங்கில எழுத்துக்கள் இல்லாமல் தனியாக இருக்கிற இந்த தான் மாறிலின்னு சொல்லுவோம். 5. இதில் பார்த்தீங்கன்னா மாறிலியே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மாறிலியே இல்லை. இதில் மாறிலி பார்த்தீங்கன்னா 2. சரிங்களா? மாறிலி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? உறுப்புகள் கண்டுபிடிப்போம். அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? உறுப்புகள் கண்டுபிடிக்க போகிறோம்.
உறுப்புகள் என்னென்னு பாருங்க. முதல் உறுப்பு நான் என்ன சொன்னேன், ப்ளஸ்ஸோ மைனஸோ வந்தால் அந்த உறுப்பு அது முடிஞ்சிடும். ப்ளஸ் வந்துருச்சா அதுக்கு முன்னாடி இருக்கிறதா 18ங்கிறதா உறுப்பு, கமா போட்டுருங்க. அடுத்த உறுப்பு ப்ளஸ் இருந்து இந்த மைனஸுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ளஸ் எக்ஸ்னு வரும். நீங்கள் ப்ளஸ் வந்தால் போட வேண்டிய அவசியம் இல்லை, எக்ஸ் மட்டும் போட்டுங்க, கமா. அடுத்து மைனஸ் ஒய், மைனஸ் ஒய், இது ஒரு 3 உறுப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், மைனஸ் வந்துருச்சு, அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் ஒரு உறுப்பு, அதாவது 7பிங்கிறது ஒரு உறுப்பு. இங்கே ப்ளஸ் வந்துருச்சுங்களா, அப்போ இதுக்கு முன்னாடி மைனஸ் 4q, minus 4q comma 5 அப்படிங்கிறது இங்கே 3 உறுப்புகள். இங்கே பாருங்கள், ப்ளஸ் வந்துருக்குது, முன்னாடி ஒரு உறுப்பு, இங்கே பின்னாடி மைனஸே வரல, பின்னாடி ஒரு உறுப்பு, அப்போ ரெண்டே உறுப்புகள் தான். 29x plus 13y. அடுத்த நாலாவது கணக்கு பாருங்கள், பி அப்படிங்கிறது ஒன்று, கமா ப்ளஸ் போடக்கூடாது, அந்த இடத்துல கமா தான் போடணும், சரிங்களா? கமா 29x comma 13y. இங்கே பாருங்க, பி கமா 2, பி கமா 2, இந்த ரெண்டு தான் இந்த கோவையினுடைய உறுப்புகள். அதான் ஐந்தாவதாக 7x 5y minus 8x 12y 6z z minus 12x minus 9y 11z கொடுத்துட்டு இதில் உள்ள ஒத்த உறுப்புகளை கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் ஒத்த உறுப்புகள் அப்படின்னா ஒரே மாதிரியான மாறிகள் ஒரே மாதிரியாக இருக்கணும். அப்போ இங்கே எக்ஸ் இருந்தால் எக்ஸ் இருக்கிறதெல்லாம் பொறுக்கி எழுதணும். ஏற்கனவே நம்ம இவற்றை மேல கணக்கில் பார்த்துருக்குறோம். அப்போ ஃபஸ்ட்டு 7x எடுத்துட்டிங்கன்னா 7x ஒத்த உறுப்பு இந்த பாருங்கள், எக்ஸ் இருக்குது பாருங்கள், மைனஸ் 8x comma Y Z Z, இங்கே எக்ஸ் இருக்குது பாருங்கள், மைனஸ் 12x comma இங்கே ஒய் இருக்குது, இங்கே இசட் இருக்குது. அப்போ இல்லை, இது மூன்றும் ஒத்த உறுப்புகள். ஆச்சு, ரைட். ரெண்டாவது இதெல்லாம் ஒத்த உறுப்புகள் பாருங்கள், 5y, Y இருக்கதா பாருங்கள், எக்ஸ் ஒய் இங்கே இருக்குது பாருங்கள், ஒய். அப்போ 12y comma Z Z X Y minus 9y, இது மூன்றுமே வந்து அடுத்து இசட் வருது, ஒத்த உறுப்புகள். அடுத்து மூணாவது செட்டு பாருங்க, Y X Y X Y Z, X Y பார்த்தாச்சு, 6 இசட்டு இசட்டு 11 இசட், இவை எல்லாமே வந்து ஒத்த உறுப்புகள். ஆறாவது கணக்கு எக்ஸ் சமம் 2 ஒய் சமம் 3 கொடுத்துருக்காங்க. ஒரு 4 கணக்குகள், ஒரு 4 கோவைகள் கொடுத்து அதனுடைய மதிப்புகளை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இவற்றை முயல்களை. அதே மாதிரி அதை இங்கே அந்த இவற்றை முயல்களை கணக்கான வீடியோவை லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்துங்க. இப்போ இந்த பயிற்சி கணக்குகளை பார்ப்போம். முதல் கணக்கு 2x minus 3y சமம் இந்த ரெண்டை அப்படியே என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸுங்கிற இடத்துல அதோட மதிப்பு ரெண்டையும் ஒய்ங்கிற இடத்துல அதோட மதிப்பு மூணையும் போடணும். அவ்வளோதான், அதுதான் கணக்கு. சரி, 2ன்னு போட்டாச்சு. இது ஒன்றுமே இல்லை, நடுவில் பெருக்கல் போட்டாச்சு. எக்ஸுக்கு பதிலாக 2ன்னு போட போகிறோம். அடுத்து கழித்தல் போட போகிறோம். அடுத்து இந்த 3 போட போகிறோம். ஒய்ங்கிற இடத்துல இந்த 3, ஒய்க்கு 3 தான் மதிப்பு இல்லைங்களா? அப்போ இங்கே 3 போடணும். இந்த ரெண்டுக்கு நடுவில் பெருக்கல் இருக்குன்னு பெருக்கல் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா 4, கழித்தல் மூணையும் மூணையும் பெருக்கினீங்கன்னா 9. கழிக்கக்கூடாது, முதலில் பெருக்கிட்டு அப்புறம் தான் கழிக்கணும். நமக்கு தெரியும் அடைப்புக்குறி, வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல், இந்த சீக்வன்ஸில் தான் கணக்கு போடணும். ஃபஸ்ட்டு அடைப்புக்குறி போட்டணும், அடுத்து வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல் தான் இப்படி தான் போடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பெருக்கலுக்கு அப்புறம் தான் என்ன வரும்? கழித்தல் வரும். வகுத்தல் இல்லை, கூட்டல் இல்லை, பெருக்கல், அதுக்கப்புறம் கழித்தல். 4ல் 9, அப்போ ரெண்டும் 4ல் 9 கழிக்க முடியாது. அப்போ முழுக்கள் கழித்தலை பயன்படுத்த போகிறோம். நான் என்ன பண்ண போகிறோம்? வேறு வேறு குறியாக இருக்கிறதுனால கழித்து 5ன்னு போட போகிறோம். 9ல் 5 போச்சு 4ன்னு போட போகிறோம். பெரிய என்னன்னா 9இன் குறியை போட போகிறோம். அடுத்த ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸு கூட்டல் ஒய், எக்ஸு கூட்டல் ஒய், இது இதை விட ரொம்ப ரொம்ப ஈஸி. எக்ஸுங்கிற இடத்துல அப்படியே 2 போட போகிறோம், கூட்டலுக்கு கூட்டல் போட போகிறோம், இந்த கூட்டல் அப்படியே போட போகிறோம். அடுத்து ஒய்ங்கிற இடத்துல 3ன்னு போட போகிறோம். இப்போ ரெண்டையும் மூணையும் கூட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரப்போகுது? 5. ரெண்டையும் மூணையும் கூட்டிங்கன்னா 5. அடுத்த மூன்றாவது கணக்கு பாருங்கள், 4y minus X, 4y minus எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஒய்க்கு 3 போட போகிறோம், எக்ஸுக்கு 2 போட போகிறோம். மற்ற அப்படியே எழுத போகிறோம். 4க்கு 4 போட்டாச்சு. இங்கே ரெண்டுக்கு நடுவில் ஒன்றுமே இல்லாதனால இங்கே பெருக்கல் போடுறோம். இங்கே ஒய்ங்கிறதுக்கு 3 போடுறோம். 4 பெருக்கல் 3 போட்டாச்சு, மைனஸ் போட்டாச்சு. எக்ஸுங்கிற இடத்துல 2ன்னு போட போகிறோம். இப்போ பெருக்கலா கழித்தலா? ஃபஸ்ட்டு பெருக்கல் தான். 4 3 12, கழித்தல் 2, 12 2 போச்சு என்ன வரும்? 10. 12 போச்சுன்னா 10. அடுத்தாக நான்காவது கணக்கு பாருங்க. எக்ஸு ப்ளஸ்ஸு 1 மைனஸ் ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸு ப்ளஸ் 1 மைனஸ் ஒய். எக்ஸுக்கு என்ன போட போகிறோம்? 2. இந்த ப்ளஸ் அப்படியே போட போகிறோம், இந்த 1 அப்படியே போட போகிறோம், இந்த கழித்தல் அப்படியே போட போகிறோம், இந்த ஒய்ங்கிற இடத்துல இந்த 3 கொண்டு வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு கூட்டல் ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா 3, கழித்தல் 3. 3ல் 3 போச்சுன்னா 0, நமக்கு தெரியும். 3ல் 3 போச்சுன்னா 0. அடுத்தா பாருங்க, கொள்குறி வகை வினாக்கள்ல ஏழாவது கணக்கு, எக்ஸ் மற்றும் ஒய்யின் கூடுதலின் 3 மடங்கு. எக்ஸ் மற்றும் ஒய்யினுடைய கூடுதலினுடைய 3 மடங்கு என்னும் வாய்மொழி கூற்றுக்கு பொருத்தமான இயற்கணித கோவைன்னு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் மற்றும் ஒய்யை கூட்ட போகிறோம். எக்ஸ் மற்றும் ஒய்யை கூட்ட போகிறோம். கூட்டிட்டு கூடுதலோட 3 மடங்கு அப்படின்னா இந்த கூட்டி வந்த விடையே 3ஆல் பெருக்கணும். பாருங்க, இங்கே எக்ஸை மட்டும் 3ஆல் பெருக்கிருக்கிறாங்க, இங்கே பெருக்கவே இல்லை. மடங்குனா பெருக்கணும், பெருக்கவே இல்லை. இங்கேயும் பாருங்கள் பெருக்கவே இல்லை. இங்கே பாருங்கள் எக்ஸையும் ஒய்யையும் கூட்டி அந்த விடையோட 3 பெருக்கிருக்கிறாங்க. அப்போ இதுதான் சரியான விடை.
அடுத்தாக -7mn என்னும் உறுப்பின் எண் கெழு. எண் கெழுனாவே பியும் வராது, மைனஸ் பியும் வராது, நம்பர் தான் வரணும். இந்த ரெண்டு ஏதோ ஒன்று தான் வரணும். இங்கே -7 இருக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. ஒன்பதாவது கணக்கு ஒத்த உறுப்புகளின் இணையை தேர்ந்தெடுக்க. எது எது ஒத்த உறுப்புன்னு கேட்குறாங்க. இங்கே பி, இங்கே எக்ஸ் கண்டிப்பாக கிடையாது. இங்கே ஆர், இங்கே எக்ஸ், இதுவும் கண்டிப்பாக கிடையாது. இங்கே எக்ஸு, இங்கே வெறும் மாறிலி, இதுவும் கிடையாது. இங்கேயும் எக்ஸு, இங்கேயும் எக்ஸ். அப்போ இந்த இடத்துல எதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், மாறிகள் ஒரே மாதிரி இருந்தா அப்படின்னு பார்க்கணும். பார்த்தாச்சு, ரைட்டுங்களா? ஆன்சர் வந்துருச்சு. அடுத்த 10ஆம் கணக்கு ஏக்கு 3 பிக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. 7a minus 4b கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. ஏக்கு 3 பிக்கு 2 7a minus 4b. அப்போ அந்த கணக்கு போடுவோமா? 10வது கணக்கு ஏக்கு 3 பிக்கு 2 என்ன கொடுத்துருக்காங்க? 7a minus 4b. அப்போ 7 அப்படிங்கிற இடத்துல 7 போட்டாச்சு, பெருக்கல் போட்டாச்சு, ஏக்கு 3 போட போகிறோம், இந்த மைனஸ் அப்படியே போட போகிறோம், இந்த 4 அப்படியே போட போகிறோம். அடுத்த இங்கே என்ன பெருக்கல் போட போகிறோம், பிங்கிற இடத்துல 2ன்னு போட போகிறோம். இப்போ பாருங்கள், 7 3 21 கழித்தல் 4 2 8. அப்போ 21 8 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? நமக்கு தெரியும் 13. 21 8 கழிச்சா 13. 13ங்கிற விடை இங்கே இருக்கான்னு பாருங்கள். 13ங்கிற விடை இங்கே பாருங்கள், இரண்டாவது விடை தான் 13ங்கிறது. அப்போ இதுதான் சரியான விடை. இப்போது இந்த பயிற்சியில் இருக்கிற அனைத்து கணக்குகளுக்குமான விடைகளை பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோவில் கணக்கில் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள அடுத்த பயிற்சிக்கான கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.